தேவன் இந்த உலகத்திலே யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார். உன் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் கைவிடாத தேவன். இந்த நாட்களிலே எத்தனையோ பேர்கள் இந்த நாட்களை வியாதியிலே சோத்த மரண தருவாயில் இருக்கிற தருணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். டாக்டராலே கைவிடப்பட்ட நிலையில இந்த ஸ்தோத்திரம் டாக்டர் உனக்கு குணமாக்க முடியாது, ஸ்தோத்திரம் உங்களுடைய தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு யாரா இருந்தாலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களை விடுவிக்கக்கூடிய தெய்வம் உங்களை தேடி வந்திருக்கிறார். உடைய கிராமத்துக்கு தேடி வந்திருக்கிறார். உடைய இல்லத்துக்கு ஆண்டவராய் தேவன் அவர் தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உடைய வாழ்க்கையில சுகத்தை தருவதற்கு, சமாதானத்தை தருவதற்கு, சந்தோஷத்தை தருவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு ஸ்தோத்திரம் எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு தெய்வத்தை தேடி பலவிதமான கால் யாத்திரையாக பழைய புண்ணிய ஸ்தலங்களுக்காக மனிதன் தேடி ஸ்தோத்திர தெய்வத்தை தேடி போய் கொண்டிருக்கிற வேளையில இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் தேவன் இந்த பூமியிலே மனித அவதாரமாய் பிறந்து இன்றைக்கு உங்களோடு கூட பேச முடியா எங்கள் மூலியமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்கு, உங்களுடைய ஸ்தோத்திர கவலைகளை போக்குவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கர்த்தர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு ஸ்தோத்திரம் எப்பேற்பட்ட கவலைகளில் இருக்கலாம், கண்ணீரில் இருக்கலாம், எனக்கு யாரும் இல்லையே, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேனே, ஓ பிள்ளைகள் இருந்து எனக்கு இல்லாத ஒரு நிலையில இருக்கிறேனே என்று சொல்லலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நான் உனக்கு இருக்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்பு தாயே, தகப்பனே, இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அன்பு பெரியோரே, அன்பு தாய்மாரே, அன்பு சகோதரரே, இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். உங்களுடைய வருத்தங்கள் எவ்வளவா இருக்கலாம், உங்களுடைய துக்கங்கள் எவ்வளவா இருக்கலாம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல உங்களுடைய பாரத்தை வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல ஒரு பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் ஒருவரை நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருவரை கலங்காது, திகையாது, நான் உன் தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை இல்லை என்று சொன்ன தேவன் இன்னைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் 18 வயதுல ஸ்தோத்திரம், என்னுடைய குடும்பம் மிகவும் ஒரு இந்து குடும்பம், ஸ்தோத்திரம், அப்படிப்பட்டதான ஒரு பக்தி வைராக்கியத்தில் இருந்ததால என்னுடைய குடும்பத்துல என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம், கண் பார்வை இழந்தவனாக ஸ்தோத்திரம். எங்கள் வீட்டுக்கு 3 பெண் பிள்ளைகள், நான் ஒரே ஒரு சகோதரன், மூத்த மகன். பாருங்க ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னுடைய கண் பார்வை இழந்தவனாக டாக்டரால் கைவிடப்பட்டு விட்டேன். டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்களுடைய கண் பார்வை வராது என்று சொல்லிவிட்டார்கள். ஸ்தோத்திரம் பாருங்க, எத்தனையோ கோயில் குளங்களுக்கு மொட்டை போடும்படியாக கடந்து சென்றோம், எத்தனையோ நேமக்கங்களை செலுத்தினோம். ஆனால் ஸ்தோத்திரம் சற்றருடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் குணமாகவில்லை, என் கண் பார்வை வரவில்லை. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை குறித்து என் பக்கத்துல சொன்னாங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன், அவர் ஒருவரே நம்மளை உண்டாக்கினவர், அவர் ஒருவரே உனக்கு பார்வை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையை சொன்னாங்க. பாருங்க சோதர அவர்களை எனக்காக அனுதினம் அவருடைய வீட்டில் நான் போகிற போது கண்களில் எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுவார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, அதுக்கு பின்பதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமாக ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என்னுடைய குறைகள் குற்றங்களை என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமாக என் இதயத்தில் ஏற்றுக்கொண்ட போது என்னுடைய வாழ்க்கை எந்த மருந்து மாத்திரை இல்லாதபடி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சுகத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஸ்தோத்திர நாட்களில் உங்கள் மத்தியில் எதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்? நாம் பெற்ற சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாங்கள் பெற்றிருக்கிறதால் சந்தோஷ சமாதானத்தை இன்னைக்கு மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் பாருங்க ஸ்தோத்திர சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே என்று எத்தனையோ பேர் தற்கொலைக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட தற்கொலை எண்ணத்திலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்படியாக உங்களை தேடி வந்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை சுகத்தை கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கை தீராத வியாதியினால் இருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே சுகம் கொடுக்க முடியும். டாக்டரால் முடியாத காரியம் என் தேவனால முடியும். எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழல் இருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை அவர் சுகத்தை கொடுக்க, ஆரோக்கியத்தை கொடுக்க, சமாதானத்தை கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க அவர் இன்றைக்கும் ஆயத்தமா இருக்கிறார். நான் என்ன செய்வேன்னு கேட்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை மாத்திரம் கேட்க. ஆண்டவர் சோத்து வெள்ளியோ பொன்னோ பணமோ நகையோ எதையும் கேட்கவில்லை. ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை சொந்த சொத்து பிள்ளையாக, மகனாக, மகளாக இன்றைக்கு மாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் அவர் விடுதலை கொடுக்கும்படியாய் வந்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமிக்கு எதற்காய் வந்தார்? ஸ்தோத்திர பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஸ்தோத்திர சிறு வயது முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் பலவிதமான பாவங்களுக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு கூலி உண்டு, ஒரு சம்பளம் உண்டு. ஆனாலும் கூட பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உடைய பாவ பிடியிலிருந்து, பாவ அந்த மரண கட்டுகளிலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் விடுதலையாக இன்றைக்கு அவர் உங்களோடு கூட வந்திருக்கிறார். இன்னைக்கு உடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என் குறைகள் குற்றங்களை மன்னியும், என் பாவத்தை மன்னியும், நீ மெய்யான தெய்வம் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய இருதயத்தை விசுவாசித்து உங்களுடைய இல்லத்தை, உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு திறந்து கொடுப்பீர்களானால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உட்பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கட்டாயத்தின் பேர்ல யாரு வீட்டிற்குள் வருவதற்கு அவர் ஆயத்தமாக இல்லை. ஆண்டவருக்கு என்று நீங்க விருப்பத்தோடு கூட உடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் திறந்து கொடுப்பீர்களால் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் கடந்து வந்து ஆண்டவராய் இயேசுடைய வாழ்க்கையில காணப்படும் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். இருக்கிற இடங்களிலே ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை செய்த அந்த அற்புதத்தையுடைய வாழ்க்கை நிச்சயமாக அவர் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்காக நாங்கள் இருக்கிற இடங்களை ஜெபிக்கிறோம். நீங்க இருக்கிற இடங்களிலே உங்களுடைய கண்களை மூடி ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில வாரும், என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுவீர்களானால் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் பெரிய சமாதானத்தையும் கொடுக்க அவர் ஆயத்தமுள்ள தேவனா இருக்கிறார். இருக்கிற இடங்களை உங்களுக்காக நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன். என்னுடைய அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனுக்காய், சகோதரிக்காய், அன்பு தாய்க்காய், தகப்பனுக்காய் அவர் என்னென்ன சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். என்ன இழந்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். சொத்தை இழந்திருக்கலாம், சுகத்தை இழந்திருக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்ப இழந்து தவிக்கிற அந்த ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் தேவன் இழந்து போனதை மறுபடியும் கர்த்தாவே நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சுகவீனத்தோடு, பலவீனத்தோடு, வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையில் கர்த்தர் சுகத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. அந்த துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றும்படி சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவ மன்னிப்பு நிச்சயத்தினாலே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. நான் ஒரு பாவி என்று யாரெல்லாம் சொல்லுறாங்களோ அவருடைய பாவத்தை கர்த்தர் மன்னித்து உம்முடைய மகனாக மகளாக தேவன் மாற்றும்படி சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.